அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூல் எல்லாம் சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது எங்களோட கதை. இந்த ஆசிரியர் இராபிரேமா, ஹெர்ஸ்டோரிஸ் வெளியீடு, நூற்றி இருபது ரூபாய் விலை. ஹெர்ஸ்டோரிஸ் வந்து கிட்டத்தட்ட சில வருடங்களாக ஒரு முப்பது நாற்பது புத்தகங்கள் கட்டு பெண்களுக்கான பெ பெண்களின் குரலை ஒலிக்கும் வண்ணம் வெளியிட்டு வருகிறாங்க. ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ஒரு மனநிலையை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அதில் இது வந்து சிறுகதை தொகுப்பு, கட்டுரைகள் வருது, நாவல் எல்லாமே வந்திருக்குது. அதில் பெண்ணியம், பெண் நலமெல்லாம். அதில் வந்து எங்களோட கதைன்றதில் இந்த தொகுப்பில் வந்து ஒரு பத்து கதைகள் இருக்குது. நல்ல அருமையான ஒரு மன ஓட்டம் உள்ள கதைகள் இவை. கள்ளிப்பாதையும் நுணா பூவும். இந்த கதையில் பார்த்தீங்கன்னாக்க சைல்டு அப்யூஸ் பற்றி சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் குழந்தைய விளையாட விட்டு போகிறாங்க. அப்போ ஒரு பையன் வந்து அந்த அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாங்க. அந்த பொண்ணை கூப்பிட்டு அம்மா அப்பாட்ட சொல்லணும் அப்படின்றது அவங்க இது பண்ணுற கதை. அந்த கதை வந்து அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. அது நிறைய முன்னுரையில் நல்லா கொடுத்துருக்காங்க, இவங்களை யார் யாரெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு கதையாக இது வருது. மானுடம் வென்றதம்மா. அந்த கதையில் வந்து எப்போவுமே வந்து இவங்களே எல்லாத்தையும் எடுத்து செய்கிறாங்க. அப்போ கணவர் வந்து ஹெல்ப் பண்ணும்போது, அதாவது கணவர் வந்து வேறு யாருக்கும் ரொம்ப நீ வந்து செய்யக்கூடாதுன்றாரு. ஆனால் கொரோனா டயத்தில் இவங்க வந்து இந்த சில பேருக்கு உதவி செய்கிறாங்க. கொரோனா வந்த ஒரு முதியவருக்கும் அவங்க குடும்பத்துக்கும். அதை வந்து அவங்க எப்படி அதை நன்றி சொல்லி பத்திரிகையிலெல்லாம் வருது. அது இவங்களுக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி வருது. மூன்றாவதாக பரிதவிப்புன்னு ஒரு கதை. இது வந்து அம்மாவுக்கு ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய கிட்னியை தானம் பண்ணுறா. அப்போ இவள் கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை வந்து அதை வச்சு கொஞ்சம் விலகுறான். கடைசியாக அவனை நிராகரிக்கிறான். அதுதான் அந்த கதை. நான்காவதாக பிரம்மாண்டம். ஒரு ஏர்போர்ட்டில் வந்து ஒருத்தர் ஒரு அம்மா இறங்குறாங்க. அப்போ வந்து அவங்க தன்னுடைய மகளுடைய பிரசவத்துக்காக அந்த வீல் கே வீல் சேர் வந்து ஏற்பாடு பண்ணோன்னா அதில் வரும்பொழுது நிறையா சொல்ல வேண்டாம். ஆனால் இவங்க இவங்களுக்கு என்கொயர் பண்ணும்பொழுது சில சமயம் சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த விசாவை வந்து ஆறு மாதத்துக்குள்ளே மூணு மாதமாக குறைச்சிருவாங்க. டெலிவரி ஆக போகுது பொண்ணுக்கு, சுற்றி பார்க்க வந்திருக்கோன்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க. டெலிவரிக்கு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்னலாம் அவங்களுக்கு மனச்சிக்கல் ஏற்படுது, அந்த பிரச்சனைகள் ஏற்படுது, அவங்க இங்கே எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க அதை. அப்புறம் அவங்களுக்கு அதை போகிறதுக்கு விசா கொடுத்துட்றாங்க. ஆறு மாதத்துக்கு மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டு போகிறார். நடுவில் நடந்த நிகழ்ச்சிகள் அவங்க மனசில் எவ்வளோ ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை அது. இதுதான் காதல் என்பதா. இதில் ரெண்டு கதைகள் ரொம்ப வித்தியாசமாக நல்லா இருந்தது. இதுதான் காதல் என்பதா, அப்புறம் இன்னொன்று எங்களோட கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிரம்மாண்டமும் ஒரு வித்தியாசமான கதை தான். மணிமேகலையின் துறவு பற்றி ஒரு நல்ல ஆய்வு நோக்கில் மணிமேகலையுடைய மணிமேகலை மனசுலேயும் ஒரு சின்ன காதல் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் அந்த ஒரு வா இதில் மனசில் கூட துறவியாக இருந்தால் கூட உதயகுமாரன் மேலேன்றத ஒரு அழகான ஒரு மொழிநடையில், ஒரு சரித்திர மொழிநடையில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை. பள்ளிக்கரையில் அவ இருக்கிறத அவ தேடி வரும்போது அவள் அவனை பார்க்குறதுக்காக ஒரு ஆர்வத்தோடு எட்டி பார்க்குறது. அப்போ தான் அவள் ஃபீல் பண்ணுறது, தன் மனசுலையும் காதல்ன்றது இருக்கும்போது பூர்வ ஜென்ம பயனால் அப்படின்னு சொல்லி நினப்பாவ.
எங்களோடகதை இது நான் கடைசியில் சொல்கிறேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான கதை. இது தொகுப்பில் இந்த இந்த தொகுப்புடைய பேர் உள்ள கதையும் இதுதான். அப்புறம் மாயை, எப்படி வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு உடம்பை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு சில பெண்கள் வந்து இந்த மாதிரி சாப்பாட்டில் கண்டதையும் பண்ணிவிட்டு கஷ்டப்படுவாங்க, உடம்பு வெயிட்டும் குறையாது, மேற்கொண்டு பல டிசீஸும் வருன்றதை. வெளிநாடு போகிறாங்க, ஹஸ்பண்டோட ஜாலியாக இருக்கா, உடம்பு வெயிட் போட்டுருது, எல்லோரும் இங்கே சொன்ன உடனே கண்டமேனிக்கு அவள் பாட்டுக்கு பேலியோ அது இதுன்னு குறைச்சிட்டு இருக்கா. அப்படி பண்ணக்கூடாது, டாக்டரோட அட்வைஸோட பண்ணணும்னு சொல்ல கதை நல்லா இருந்தது. கணவன் வந்து அவளை நல்லா நான் ஏற்றுக்கிறேன், குழந்தை பிறக்கிறது தாமதப்படுன்னு சொல்கிறாங்க இதனாலையெல்லாம். அது அந்த கடையில் அழகாக குறிப்பிட்டிருந்தாங்க. எனக்கான காற்று, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கல்யாணம் ஆகி ஒரு பாடகி தன்னுடைய கணவர் வந்து குடிக்கிறாருன்னு வருத்தப்பட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய பையனும் அவங்க அப்பாவோட சேர்ந்துட்டு கம்பெனி கொடுத்தா, அதாவது நண்பர்களோட குடிக்கிறாருன்னு அவங்கள அவாய்ட் பண்ணும் பொழுது பையனும் சேர்ந்துக்கிறான்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு மனசு வெறுத்து தான் வெளியே எங்கேயாவது போய் தன்னுடைய ஒரு வாழ்க்கை அதன் பிறகாக தனக்காக வாழணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் எனக்கான காற்று. அவங்களால மூச்சுவிட முடியல அந்த சூழ்நிலையில். அந்த ஒரு இது நல்லா டெபிசிட் பண்ணுது அந்த கதை. நீ எனக்கு மனைவி இல்லை, ரொம்ப ஒரு மனம் தொட்ட கதை இதுவும். ஒரு கணவருக்கு வந்து லங் கேன்சர் இருக்குன்னு தெரியுது, அந்த மனைவி வந்து தாய் மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்போ எனக்கு நீ எனக்கு மனைவி இல்லை, எனக்கு தாய் மாதிரின்னு சொல்கிறாரு கடைசியாக. அது ரொம்ப ஒரு டச்சிங்காக எழுதியிருந்தாங்க அந்த கதையை. அக்கினி மனசு, அந்த இந்த கதை வந்து என்னன்னாக்கா ஒரு கணவன் மனைவி இருக்கும் பொழுது இந்த கொரோனா காலகட்டத்தில் வருமானம் இல்லாமல் இருக்கும் பொழுது அவன் வந்து பக்கத்து வீட்டில் பிரியாணி கேட்குறாங்க, வாங்கி கொடுத்துட்டு நூறுரூவா கடன் வாங்கி தன் வீட்டுக்குள்ளே அதை வாங்கிட்டு வர்றான். ஆனால் இவன் பிரியாணி கேட்குறா, ஒய்ஃப் வாங்கி தர முடியாமல் இருக்குது. அதுக்குள்ளே கோவப்பட்டு மண்ணெண்ணெய் தூக்கி ஊற்றிக்கிறா. இந்த கோபத்தால் அழிகிறது தான் அக்கினி மனசு. இவன் உன்னை மாதிரி நான் அவன் சூழ்நிலை அப்படி அவனால் ஒன்றும் செய்ய முடியாது, பணம் இருக்காது அவன்கிட்ட, அதனால் அவனும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பான். கடைசியாக அவன் இறந்துருவான், ஆனால் இவன் பிள்ளைங்களை நான் காப்பாற்றி வளர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி. எங்களோடகதை வந்து ரொம்ப ஒரு மனம் தொட்ட கதை. ஒரு ஏழு எட்டு ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணுறாங்க ஒரு வீட்டில். அப்போ அந்த பாட்லக் மாதிரி நிறையா சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. ஷேர் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தர் பிரச்சனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அந்த ரேணுன்ற ஃப்ரெண்டு வீட்டில் மீட் பண்ணும் பொழுது கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அந்த ரொம்ப நாள் கழித்து அந்த டெஸ்டெல்லாம் எடுத்து குழந்தை பிறந்து அந்த இருக்குது. அந்த குழந்தைகிட்டே தகப்பனே தப்பாக நடந்துக்கிறானோ, நம்ம அப்பா பார்த்தே பயப்படுதுன்னு ஒருத்தி நினைக்கிறா. அது மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. பணம் கட்டு பணத்தை கடன் வாங்கி இப்போ ஹஸ்பண்ட் நல்லா செலவழிச்சிட்டு ஒய்ஃபை கொண்டு அதில் மாட்டி விட்டு கார்டு கார்டில் செலவழிச்சிட்டு அவளை வந்து ஆஃபீஸ் வரைக்கும் வந்து கேட்குறாங்க, ரொம்ப லோன்லாம் கட்டுற மாதிரி இருக்குது அவளுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளையும் பேசின கதை இது. அது இது வந்து என்னன்னாக்கா ஒரு ஆறு ஆறு பேரும் சேர்ந்து தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி என்னென்னலாம் இருக்குதோ, அதாவது வந்து விவாகரத்து, அது மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்தவொடனே இன்னொரு கல்யாணம் ஆகுது, அந்த பொண்ணையும் அவங்க விட்டுட்டு அந்த கணவரோட இருக்க முடியாமல் இருக்கிறது, இது மாதிரி நல்ல வாழ்க்கை நினச்சி போகும்போது அதை இழந்துருக்கிறது, மனைவி இறந்துடுறது, இந்த சின்ன இன்னொரு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் நிறைய வரும் பொழுது இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சுக்கிறாங்க. எல்லா பிரச்சனையும் புரியுது. அது மாதிரி என்ன தீர்வுன்னு தெரியல. சரி, நம்ம ஷேர் பண்ணோடனே ரொம்ப வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. அதுதான் எங்களோட கதை. அப்போ ரேணு சொல்கிறா, இப்போ நிறைய ஒரு அட்வைஸ் மாதிரி வருது. கூட்டை விட்டு வெளியே வந்து தான் ஆகணும், எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு துணியணும் அப்படின்னு தைரியமும் தன்னம்பிக்கையும் தேவை அப்படின்னு சொல்லி நல்லா முடிச்சிருந்தாங்க. ஆனால் அது அன்றைய பொழுது அந்த தனிமை வந்து அவளுக்கு பெரும் துயரமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி இத்தனை பேரோட பிரச்சனைகளை கேட்டோன்னே அவளும் மனசு வருத்தப்பட்டான்றது எங்களோட கதைன்றது. நல்ல ஒரு தொகுப்பு இது இராபிரேமாவோடது. நிச்சயம் படித்து பாருங்கள். நன்றி.